மாங்காய் பச்சடி செய்கிறதுக்கு ஒரு மாங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறணும். எண்ணெய் காய்ச்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கட் பண்ணி வச்ச மாங்காயை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்காங்க. இல்லாட்டினா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். அதையும் வதக்கி விட்டுக்கலாம். மாங்காய் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறணும். நல்லா குழஞ்சு வேகணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். மாங்காய் நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிறலாம். அதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறணும். வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து இறக்கி வச்சிடலாம். மாங்காய் வெல்லம் போட்ட பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.